Hi friends, welcome to R T S kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி vlogல என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுற சில விஷயங்களை உங்களுக்கு tips அண்ட் ஐடியாஸாக தான் இந்த வீடியோவில் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் இருக்கிற கொட்டாங்குச்சியை எரித்து தான் நம்ம சாம்பிராணி போட்டு நம்ம பூஜையில் சாமிக்கு நம்ம சாம்பிராணி புகை எல்லாமே காட்டுவோம். வீடு ஃபுல்லாகவுமே நம்ம அதை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். நம்ம அதை எரித்ததுக்கப்புறம் சாம்பிராணிலாம் போட்டு சாமியெல்லாம் நம்ம கும்பிட்டதுக்கப்புறமா அதை நம்ம டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சிரமப்படுவோம். இது அப்படியே நம்ம கை வச்சுலாம் எடுத்தோன்னா போகாதுங்க. ஓரளவுக்கு மேலே இருக்கிறது வேணால் போகும். பாருங்கள், நம்ம இந்த மாதிரி பேப்பரில் கொட்டி பார்த்தா கூட அந்த அளவுக்கு ரொம்ப பெருசாக போகாது. கை வச்சு எடுத்தால் கூட இது எல்லாமே வரதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு கொட்டாங்குச்சி எடுத்து இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணி விடுவேன். இந்த மாதிரி நீங்கள் பண்ணாலே போதுங்க, இதில் இருக்கிறது எல்லாமே சூப்பராக உங்களுக்கு வெளியே வந்துடும். பாருங்கள், நல்லா டைட்டாக அதில் பிடிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே இப்போ கொட்டுறேன் பாருங்கள், சூப்பராக வெளியே வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் இருந்தால் கூட நல்லா இந்த மாதிரி சுரண்டி எடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா இன்னொரு கொட்டாங்குச்சியை வச்சு இதில் சுரண்டும் போது சூப்பராக எல்லாமே வெளியே வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி இதை சுரண்டி எடுக்கும்போது கீழே ஒரு பேப்பர் வச்சு அதில் நீங்கள் பண்ணுங்கள். அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கீழே எதுவுமே விழாது. சூப்பராக அந்த பேப்பரையும் நம்ம எடுத்து அப்படியே நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடலாம். தூசி இல்லாமல் சூப்பராக இதை நம்ம டிஸ்போஸ் பண்ணிடலாம். வீடும் உங்களுக்கு சுத்தமாக இருக்கும். அதே நேரத்தில் இதையும் சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் தாங்க ஆகும் இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு. நான் ரெகுலராக இந்த மாதிரி தான் நான் க்ளீன் பண்ணி திரும்பவும் இதை நான் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் வந்து பருப்பு தான் இன்றைக்கி மத்தியானம் நான் சாப்பாடுக்கு பண்ணேன். அதில் உரிச்ச பூண்டு கொஞ்சமாக எனக்கு மிச்சம் இருந்துச்சு. இதை வந்து ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சாலும் ஒரு மாதிரி அவிஞ்சது மாதிரி ஆகிடும். ஏன்னா வெயில் காலங்கிறதுனால நான் அப்படியே இதை ஸ்டோர் பண்ண மாட்டேன், ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்க மாட்டேன். நான் என்ன பண்ணுவேன்னா, பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி டிஷ்யூ பேப்பரை எடுத்து நான் ஃபஸ்ட்டு கட் பண்ணிப்பேன். அதுக்கப்புறமா இந்த டிஷ்யூ பேப்பரை நம்ம எந்த கிண்ணத்தில் வச்சுருக்கோமோ அந்த கிண்ணத்துக்கு மேலே இந்த மாதிரி வச்சுருவேன். இது கொஞ்சம் காத்தோட்டமாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா என்ன பண்ணுவேன்னா, ஒரு சேஃப்டி பின் எடுத்து இதுக்கு மேலே நான் குத்தி விட்டுருவேன். இந்த மாதிரி ரெண்டு மூணு துளைகள் நம்ம இதில் போட்டு வச்சிட்டோன்னா அது மூலமாக உங்களுக்கு ஏர் சர்க்குலேஷனும் இருக்கும். அதனால் அவிஞ்ச மாதிரி ஆகாது. ஒரு ரெண்டு மூணு ஹோல் நீங்கள் போட்டாலே போதும். நாளைக்கு காலையில் நீங்கள் எடுக்கும் போது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். திரும்பவும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சன் மேடையில் வைக்கும்போது ஏதாவது ஒரு பாக்ஸ் வச்சுட்டு ஒரு குட்டி பாக்ஸுக்கு மேலே தான் நான் இப்போ வச்சுருக்கேன். இந்த மாதிரி வைக்கும்போது டக்குன்னு உங்களுக்கு ஏதாவது பூச்சி எதாவது இருந்தால் கூட மேலே ஏறாது. ஒரு சேஃப்டிக்காக நான் எப்போவுமே இப்படி தான் ஸ்டோர் பண்ணுவேன். மத்தியானம் சாப்பாட்டுக்கு வச்ச பருப்பு தான் இது. பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காயிடுச்சுன்னு. நைட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சமாக உப்பும் சூடான நல்லா கொதிக்கிற தண்ணியும் போட்டு நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டுருவேன். சாப்பிட்றதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி செஞ்சோன்னா நம்ம ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா கொதிக்கிற தண்ணியாக பார்த்து இதில் ஊற்றிக்குங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியாக ஊற்றும் போது தான் அதோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணும் போது எல்லாம் ஒன்றோட ஒன்று கலந்து ரொம்ப சூப்பராக வரும். பாருங்கள், அந்த கட்டித்தன்மையெல்லாம் டக்குன்னு சரியாயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் ஊற்றி சாப்பிட்றதுக்கு.
பருப்பு ரொம்ப திக்காக இருந்தாலும் உங்களுக்கு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் சூடான தண்ணியும் கொஞ்சம் உப்பும் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா சாதத்தில் போட்டு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் அதோட டேஸ்ட்டும் உங்களுக்கு மாறவே மாறாது. அதே டேஸ்ட்டில் தான் உங்களுக்கு இருக்கும். மத்தியானம் நீங்கள் என்ன டேஸ்ட்டில் வச்சிங்களோ அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். பருப்பு ஒன்றும் நம்ம மத்தியானம் செஞ்சோன்னா நைட்டு ஆகுதுக்குள்ளே அது கண்டிப்பாக ஒரு டூ ஹவர்ஸ்லேயே அது ஒரு திக்னஸை கொடுத்துருங்க. இந்த மாதிரி நீங்களும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்போவுமே பருப்புலாம் வச்சேன்னா திக்னஸாக ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி தான் பண்ணுவேன். மேக்ஸிமம் அது திக்காயிடும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நைட்டு டின்னர் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. கிச்சனில் வந்து நான் இப்போ என்ன ஸ்டோர் பண்ண போகிறேன்னா பிரிஞ்சி இலையை தான் ஸ்டோர் பண்ண போகிறேன். இது அவசரத்துக்கு அப்படியே கட் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். நான் இதை எப்போவுமே எப்படி ஸ்டோர் பண்ணுவேன்னா, இது அப்படியே நான் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வைக்க மாட்டேங்க. இதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருவேன். அப்போ தான் நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே நேரத்தில் இதில் ஏதாவது உங்களுக்கு தேவையில்லாத கெட்டு போன இலைகள்லாம் சிலது இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் பார்த்து நான் எடுத்து வெளியே தூர போட்டுருவேன். குட்டி குட்டி இலையாக இருந்துச்சுன்னா அதை அப்படியே போட்டுருவேன். இந்த மாதிரி சின்ன இலையெல்லாம் கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அப்படியே போட்டுடலாம். தேவையில்லாத இலையை மட்டும் எடுத்து நம்ம வெளியே தூக்கி போட்டுட்டு மற்றது எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருவேன். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணால் நம்ம சமையல் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தான் எப்போவுமே நான் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுப்பேன். அதே மாதிரி டிரான்ஸ்பரண்டான ஒரு மூடி இருந்துச்சுன்னா நமக்கு பார்த்து எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், இதையும் எடுத்து ஸ்டோர் பண்ணியாச்சு. வீட்டில் கரப்பாம்பூச்சிலாம் சுற்றிட்டு இருக்குன்னா இந்த மாதிரி அட்டைப்பெட்டி தாங்க காரணம். நான் கூட இதை வந்து ஆர்டர் பண்ணி தான் வாங்கியிருந்தோம். இந்த மாதிரி அட்டைப்பட்டியில் தான் கொடுத்துருந்தாங்க. அப்படியே நான் வச்சுட்டேன். மற்ற பொருட்கள்லாம் எடுத்து வைக்கிறதுலே டைம் ஆயிடுச்சுங்கிறதுனால. பாருங்கள் கரப்பாம்பூச்சி எப்படி வந்திருக்குன்னு. நான் இப்போ எடுக்கும் போது தான் இது செத்து போச்சு என் கைப்பட்டு. மற்றபடி ரெண்டு மூணு கரப்பாம்பூச்சி அதில் சுற்றிட்டு இருந்தது. முடிஞ்ச வரைக்கும் இந்த வாழைப்பழத்தெல்லாம் காற்று போகிறது மாதிரியான ஹோல் வச்ச உங்களுக்கு கண்டெய்னர்ஸ்லாம் நிறைய இருக்கும். அந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் கூட நம்ம இதை வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி அட்டைப்பெட்டியில் நம்ம வைக்கும்போது கரப்பாம்பூச்சி வரதுக்கு ரொம்பவே சான்ஸ் இருக்குங்க. எனக்கு கரப்பாம்பூச்சி இப்படி தான் குட்டி குட்டி கரப்பாம்பூச்சி வந்துடுச்சு. நான் மேக்ஸிமம் அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. வாழைப்பழத்தோலெல்லாம் நான் எப்போவுமே தூர போட மாட்டேங்க. அந்த வாழைப்பழத்தோலை எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் நல்லா க்ளோஸ் பண்ணி நான் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருவேன். இது ஒரு ரெண்டு வாரம் நல்லா ஊறினதுக்கப்புறமா இதை வந்து நம்ம செடிகளுக்கு ஊற்றும் போது ரொம்ப அவ்வளோ சத்துங்க. இந்த வாழைப்பழத்தோலில் அவ்வளோ சத்து இருக்குது. நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு வெயில் படாத இடமா பார்த்து வீட்டிலே எங்கேயாவது ஓரமாக வச்சுருங்க. இது அவ்வளோ சத்துங்க. இது ரெண்டு வாரத்துக்கு அப்புறமா நீங்கள் செடிகளுக்கு ஊற்றிட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக பூக்கள்லாம் நல்லா பூக்கும். எல்லா செடிகளுக்குமே இதை தண்ணி கலந்து ஊற்றிட்டு வரணும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் இந்த தண்ணியை ஊற்றிட்டு வந்தீங்கன்னா செடிகள்லாம் நல்லா செழிப்பாக வளரும். உங்கள் வீட்டில் பிளான்ட்ஸ் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். நைட்டு இதை ரெடி பண்ணி நான் வச்சுட்டேன். இது அடுத்த நாள் vlog தான் நான் கண்டினியூ பண்ணுறேன். காலையில் நான் வந்து குருமா தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். முடிஞ்ச அளவுக்கு வெயில் நேரங்களில் நல்ல நீர் காய்கறியாக எடுத்துக்கோங்க. நூக்கல் பீட்ரூட்லாம் ரொம்ப ரொம்ப நீர் சத்து உள்ளது. இதை நம்ம தாராளமாக எடுத்துக்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லதுங்க. சூடுலாம் உடம்புக்கு பிடிக்காமல் இருக்க அதுக்காக தான் நம்ம பழங்கள் சாப்பிட்ணும். இந்த மாதிரி நீர் காய்கறியாக எடுத்து சாப்பிட்ணும். நான் இப்போ வந்து செகண்ட் செட்டு தான் அரைக்கிறேன். அதில் என்னென்ன போட்டு அரைக்கிறேன்னு நீங்கள் பாருங்கள். கொஞ்சமாக தான் இதில் நான் தேங்காய் எடுத்துக்கிறேன். ஒரு அரை முறி தேங்காய் தான் இந்த குருமாக்கு நான் யூஸ் பண்ணுறேன். இதில் ஒரு புடி தேங்காய், கொஞ்சமாக நிலக்கடலை. நான் அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நான் என்ன போட்டு அரைச்சேங்கிறத சொல்கிறேன். இப்போ இதை நான் அரைக்கிறத மட்டும்தான் நான் வீடியோ எடுத்தேன். வீடியோ லெங்க்த்தாக போகுங்கிறதுக்காக தான் இதை மட்டும் நான் உங்ககிட்ட வீடியோ எடுத்து சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு பொடி தேங்காய் போட்டுக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக நிலக்கடலை, உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக சோம்பு. அதுக்கப்புறமா ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம், மிளகு. மிளகு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த பாருங்கள், நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த மிளகை நான் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த குருமாவில் நான் சொன்னதெல்லாம் சேர்த்து ஒரு நாள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா, குக்கர் சூடானதும் எண்ணெய் ஊற்றிட்டு அந்த பிரிஞ்சி இலை இருக்கு இல்லையா, அது மட்டும்தான் ரெண்டு போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா காய்கறியில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறமா ஒரு புடி தேங்காய் கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம் போட்டு அரைச்சிடுவேன். அரைச்சி இதில் நான் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் நான் இதுக்கு சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் போட்டு அரைச்சி ரெண்டாவது செட்டுக்கு நான் இதில் ஊற்றுறேன். இப்போ இதில் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம ஊற்றிக்க போகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பீட்ரூட் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி நூக்கல் சேர்த்து குருமா செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து காலையில் டிஃபன் இட்லிக்கு தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இட்லிக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே இதை வச்சு சாப்பிட்லாம். காலையில் அவசர அவசரமாக வேலைக்கு கிளம்புறவங்க சூப்பராக இந்த மாதிரி ஈஸியாக நம்ம மெத்தடில் ஒரு குருமாவை செஞ்சிடலாம். இப்போ இதில் புதினா நான் போட்டிருக்கேன். கொத்தமல்லி புதினா இருந்தால் போட்டுக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக கரம் மசாலா தூளும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் பெரிய அளவுக்கு உங்களுக்கு மசாலாலாம் சேர்க்கணுன்னு அவசியமே இல்லை.
கசகசா கொஞ்சம் போட்டு அரைச்சிக்குங்க, நான் சொல்ல மறந்துட்டேன்.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே ரெண்டு ரெண்டு நீங்கள் போட்டுக்கலாம். பட்டை ரெண்டு துண்டு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு. அதுக்கப்புறமா தக்காளி, கொஞ்சம் வெங்காயம். தேங்காய் கம்மி அளவாக யூஸ் பண்ணக்கூடியவங்க இந்த மாதிரி தக்காளி வெங்காயத்தை சேர்த்து அரைச்சிக்குங்க. நீங்கள் நிலக்கடலையும் சேர்த்து அரைச்சி இதில் பண்ணும்போது கொஞ்சம் நல்ல திக்னஸாகவும் கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு தேங்காவும் கம்மி அளவு யூஸ் பண்ணலாம். கறி குழம்பு வாசத்தில் சூப்பராக இருக்குங்க. ஒரு மூணு விசில் வச்சாலே போதும், அட்டகாசமான டேஸ்ட்டில் இட்லிக்கு சூப்பரான குருமா ரெடி ஆயிடுச்சு. இதோடு இந்த விலாகை நான் வந்து முடிச்சுக்கிறேன். இன்றைக்கி இந்த விலாகில் நான் சொன்ன டிப்ஸ் அண்ட் ஐடியாஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோடய வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you.